விஷயம் ஆக்சுவலி பிஸி ஸ்கெடியூல நான் வந்து உண்மையை சொல்லப்போனால் காலையிலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கூட எனக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கல உண்மை. காலையில் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக்னு நினைக்கிறேன். சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சேன். சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்தே ஒரு டூ மினிட்ஸ் கூட எனக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கல. நான் பயங்கர பிஸியாக இருந்தேன். என்னால் வந்து சாப்பிட மு- கூட முடியலன்னா பாருங்களேன். நான் சாப்பாட்டை கூட மறந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் ஒர்க்கு. பட் ப்ரெஷர் ரொம்ப ப்ரெஷராக இருந்துச்சு. இன்னும் ப்ரெஷராக இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் ப்ரெஷராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில ஸ்வீட் நியூஸ்லாம் உங்களுக்கு பயங்கர ஸ்வீட் நியூஸ் அண்ட் ஷாக் நியூஸும் உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது சொல்கிறதுக்கு. ஆனால் நான் அதை வந்து அவசரப்பட்டு சொல்லக்கூடாது, அதை முடிச்சிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு இருக்கேன். அதுவும் முடித்தாலும் நான் எனக்கு வந்து போலீஸ் கேட்டுக்கிட்டது என்னென்னா, நீங்கள் இப்போ எதுவும் வாயே தரக்கூடாது, எதுவும் எதை பற்றியுமே நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறதோ. ஏன்னா ஆக்சுவலாக என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு இல்லை டென் டேஸ்க்கு நீங்கள் லைவே போடாதீங்கன்னாங்க ஃபஸ்ட்டு என்ன. நான் சொன்னேன், ஐயையோ அதெல்லாம் என்னால் முடியவே முடியாதுங்க சார், லைவ் போடாமலாம் என்னால் இருக்க முடியாது. நான் வேணால் இதை பற்றி எங்கேயும் லீக் பண்ணாமல் இருக்கேன், ரொம்ப இதை பற்றியே பேசாமல் வேணா இருக்கேன் சார். என்னால் வந்து லைவ் போடாமல் இருக்க முடியாது, என்னோட மக்கள்கிட்ட நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். உங்ககிட்டலாம் பேசுறது அப்படின்றது வந்து எனக்கு வந்து பேசாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் என்னைய வந்து அப்செட் பண்ணணும்னா நான் உங்ககிட்டலாம் பேசாமல் இருந்தால் போதும், நானே பயங்கர அப்செட் ஆயிடுவேன். அந்த மாதிரி அந்த அளவுக்கு உங்கள் கூடலாம் நான் நல்லா பழகிட்டேன். ஸோ எல்லாருக்கும் நான் ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்லணும்னு பரபரன்னு தான் இருந்துச்சு. ஆனாலும் என்னை வந்து கட்டி போட்டாங்க. ஒரு டென் டேஸ்க்கு வாயே திறக்கக்கூடாது, எதை பற்றியுமே பேசக்கூடாது அப்படின்ட்டாங்க. சில அதிகாரிகள் மேலேயும் சேர்த்து. ஆம், சரி ஓகே. அதனால் சில நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையுமே வந்து நான் இது வந்து அதிகாரத்தால் இல்லை, அன்பால், ஒரு ரிக்வெஸ்டால் என்னை கட்டி போட்டாங்க. பேசாதீங்க மேடம் ப்ளீஸ் அப்படின்ட்டாங்க. எல்லாமே காரியமே கெட்டு போயிடும், பேசாமல் இருங்க அப்படின்ட்டாங்க. அதனால நான் பேசாமல் இருக்கேன், ஒரு அன்பு கட்டளைக்காக.